அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு அருளி செய்த ஞானசரநூல் என்கிற ஞான நூலை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியை சரியாக செய்ய வேண்டும் என்றால் இந்த ஞானசரநூலின் நுணுக்கங்களை புரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஜீவன் என்பது நிலைத்த சக்தியாக இருக்க, அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த வெப்ப ஆற்றலாகிய ஜீவசக்தியாகிய வாயு எழுபத்தி ஈராயிரம் நாடிகளிலே பரவி உடல் முழுவதையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த எழுபத்து ஈராயிரம் நாடிகள் இயங்குவதற்கு தசநாடிகள் அடிப்படையாக இருக்கின்றன. இந்த தசநாடிகளை மூன்று நாடிகள் கட்டுப்படுத்துகின்றன. இந்த மூன்று நாடிகள் ஒரே ஒரு நாடியாக இருக்கக்கூடிய சந்திரகலையிலே அடக்கப்படுகிறது என்பதை பற்றி எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொல்லிய கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலே அதன் தொடர்ச்சியாக மேலும் சில நுணுக்கங்களை அன்னை பராசக்திக்கு எம்பெருமான் ஈசன் சொல்லுவதை பார்க்கலாம். பார்க்கில் இடையிடம் அதுவே திங்களாம், பகலவனாம் பிங்களையே வலமதாகும். ஏற்க உரை சுழுமுனைதான் நடுவாம் அங்கி, இடையான சந்திரனே அமுதமாகும். தீர்க்கமுடன் பொருள் விளைக்கும் கரிய வண்ணம் திரராசியாம் அவனே செப்பும் காலை, வேல்தடம் கண் மடமாதே விரும்பிக் கேளாய், விரிவாக இவை அனைத்தும் விளங்கச் சொல்வாம். அன்னை பராசக்தியை வேல் தடம் கண் மடமாது என்று எம்பெருமான் சுட்டுவதன் நோக்கம் என்ன? விழிகள் வேல்களைப் போல கூர்மையாக இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். இந்த உலக காட்சிகளை எல்லாம் அன்னை பராசக்தியின் உதவியால் தான் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். காரணம், ஜீவசக்தியாகிய வாயுவே அன்னை உமை என்று அழைக்கப்படுகிறது. சக்தி என்பது ஜீவசக்தியாகிய வாயுவையே குறிக்கிறது. இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது கண்களின் வழியாக கூர்மையாக வெளிப்பட்டு உலகை நமக்கு கற்புலனாக்கி கொடுக்கிறது. இதே கண்களை உட்பக்கமாக திருப்பி சுழுமுனை மையத்தை நோக்கி நிலைநிறுத்தும் போது மட்டும்தான் சுழுமுனை மையம் என்பது திறக்கிறது. இதை குறிக்கும் விதமாகவே வேல் என்கிற கூர்மையான ஆயுதத்தை அன்னை பராசக்தியின் விழிகளுக்கு ஒப்பிட்டு எம்பெருமான் ஈசன் சொல்கிறார். இடகலை என்று அழைக்கப்படக்கூடியது திங்கள், அதாவது சந்திரனை குறிக்கும். பின்கலை என்று அழைக்கப்படக்கூடியது சூரியனை குறிக்கும். சுழுமுனை என்று அழைக்கப்பட்டது நெருப்பை குறிக்கும். இந்த மூன்று கலைகளையும் சரியாக விளங்கி இருக்க வேண்டும். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் ஆற்றல் தரக்கூடியது சந்திரகலைதான். இதை குறிக்கும் விதமான வார்த்தையை இங்கே சரியாக கவனியுங்கள். இடையான சந்திரனே அமுதமாகும். சந்திரகலைதான் அமுதத்தை நமக்கு கொடுப்பதற்கு ஆற்றல் பொருந்திய கலையாகும் என்று எம்பெருமான் உறுதிபடச் சொல்கிறார்.
அது மட்டுமல்ல, பொருள் விளைக்கும் கரிய வண்ணம் திரராசி என்றும் குறிப்பிடுகிறார். சரராசி, சிரராசி, உபயராசி என்பதாக மூன்று நிலைகளை ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த மூன்று நிலைகள், சரம் என்பது சுழல்வது, சிரம் என்பது நிலையாக இருப்பது, உபயம் என்பது அவ்வப்போது சுழல்வதும் அவ்வப்போது நிலைப்பதுமாக இருக்கக்கூடிய இருதன்மைகளை கொண்டதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மூன்று ராசிகளாக நான்கு பிரிவுகளாக பிரித்து ஜோதிட சாஸ்திரத்திலே பன்னிரண்டு ராசிகளையும் பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த சரஞானம் முதலாகிய யோக நூல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜோதிட நூலை அறிந்திருக்க வேண்டும் என்பது இங்கே எம்பெருமான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வைத்து பார்க்கும்போது நமக்கு சரியாக விளங்குகிறது. சரம் என்பது சுழலக்கூடியது, சரம் என்பது சூரியனை குறிக்கிறது, சிரம் என்பது நிலையாக இருக்கக்கூடிய சந்திரனை குறிக்கிறது. அப்படி பார்க்கும்போது சந்திரன் தான் ஆற்றல் பொருந்தியது என்பதை இங்கே எம்பெருமான் குறிக்கிறார். அது மட்டுமல்ல, எடையான சந்திரனே அமுதம் என்றும் குறிப்பிடுகிறார். சந்திரகலையை கொண்டு மட்டும்தான் அமுதத்தை உங்களால் பருக முடியும் என்பதையும் உறுதிபட எம்பெருமான் இங்கே சொல்லுவதை பார்க்க முடிகிறது. சரியாக இந்த யோக சாதன நுணுக்கங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் முறையாக குருமார்கள் உபதேசித்த நூல்களை வாசிப்பதோடு அல்லாது தத்தமது சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டியதும் அவசியமாகிறது. சந்திரனே அமுதம் என்கிற வார்த்தையை சரியாக கவனித்து அதன் பொருளை விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். சொல்லுங்கால் கதிரவனும் சகவியாபி, சுத்த நிறம் வெண்மை சரராசியாகும். சொல்லும் எல்லா கருமங்கள் கொடிய வன்னி கூறுங்கால் நிறம் சிவப்பாம் உபயராசி. நல்ல விடை தெரிந்து உணரில் திங்கள் பெண்ணாம், நலம்பயில் பிங்களை கதிரோன் புருடனாகும். செல்லும் மிகு பதின்காத வழிக்கு அப்பாலாம் திசைக்கிடமாய்ச் செல்வலம் ஊர் சேரக்கேளே. கதிரவன் என்றழைக்கப்படக்கூடிய ஆற்றல் என்பது சர்வ வியாபி, அதாவது உடல் முழுவதும் பரவியிருக்கக்கூடிய மகத்தான வெப்ப ஆற்றல் என்பது சூரியகலை. இந்த சூரியகலை உடல் முழுவதும் பரவியே இருக்கிறது. இதனுடைய நிறத்தை எடுத்து பார்க்கும்போது அது வெண்மை நிறமாக இருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது கொடிய வன்னி என்று அழைக்கப்படக்கூடிய உக்கிரமான நெருப்பு என்பது சுழுமுனை மையம். இந்த சுழுமுனை மையம் என்பது சிவப்பு நிறமாக இருக்கும் என்றால் கருமை நிறமாக இருப்பது சந்திரகலை என்று குறிப்பிடுகிறார். காரணம் யாதென்றால் சந்திரனுக்கு இயல்பாகவே பிரகாசம் கிடையாது. சந்திரனின் பிரகாசம் சூரியனில் இருந்துதான் வெளிப்பட்டு வருகிறது. இதை விஞ்ஞானமும் சொல்கிறது, மெஞ்ஞானமும் சொல்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்ல ஆற்றல்கள் கிடைக்க வேண்டும் என்றால் இடகலை, பிங்கலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் ஒருங்கிணைய வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டுமல்ல, பல காத வழிகளுக்கு சென்று உங்களுக்கு ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூரியனுடைய சக்தி எங்கோ தொலைதூரத்தில் இருந்தாலும் கூட அனைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கும் தேவையான ஆற்றல்களை கொடுத்து கொண்டிருப்பதைப் போல சூரியகலை என்பது உடல் முழுவதும் பரவி இருந்தாலும் கூட அதுவே ஆக்க சக்தியாக இருந்து ஜீவசக்தியாக இருந்து நம்மை ஆட்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதையும் இங்கே எம்பெருமான் புரியப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, திசைக்கு இடமாய் செல், ஊர் வலம் உனக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இடமாகச் செல், அதாவது சந்திரகலையையே ஆழமாக நடத்தி செல். சூரியகலையை உன்னால் கட்டுப்படுத்த இயலாது. ஏனென்றால் சூரியகலை உடல் முழுவதும் பரவி இருக்கிறது. ஆனால் சந்திரகலை என்பது உன்னால் கட்டுப்படுத்தக்கூடியது. எனவே சந்திரகலையை கட்டுப்படுத்துவதன் மூலமாக சூரியகலையை உன்னால் சுலபமாக கட்டுப்படுத்திவிட முடியும். இந்த இரண்டையும் கட்டுப்படுத்தி சுழுமுனையிலே நிறுத்திவிட்டால் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கு மனங்களையும் ஒரே மனமாக மாற்றி மனம் என்கிற ஒன்றாக நிலைநிறுத்தி அதன் பிறகு அதையும் ஜீவசக்தியாகிய வாயுவாக மாற்றி அதை ஜீவனோடு இணைக்கக்கூடிய காரியத்தை செய்து சாதித்து விட்டால் நீ யோகியாகி விடுவாய். அது மட்டுமல்ல, நீயே வெற்றியாளனாகவும் ஆவாய் என்று எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்றிலே சந்திரகலையைத்தான் நாம் கைப்பிடித்து சரியாக நடத்த வேண்டும் என்கிற கருத்துக்கள் இன்றைய இந்த பதிவின் மூலமாகவும் மறுபடியும் ஒரு முறை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதை உங்கள் அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து சரி தவறை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.